ஹலோ மக்களே, இந்த எபிசோடில் Friday happenings, Kamal sir discussion and கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட். அந்த ட்விஸ்ட் என்னன்றது வீடியோக்குள்ளார பார்க்கலாம், வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
ஃப்ரைடே எபிசோட் ஸ்டார்டிங்லேயே மாயா, பூர்ணிமா, நிக்சன் அண்ட் ரவீனா நாலு பேருமே அர்ச்சனா பற்றி பேசிட்டு கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க பண்ண இதெல்லாம் எடுத்து குறையா சொல்லிட்டு இருக்காங்க நாலு பேருமே மாற்றி மாற்றி. இது மெயினாக எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கிச்சனில் இருக்கப்போ பூர்ணிமா கிட்ட அர்ச்சனா சொல்லியிருக்காங்க என்னன்னா, இந்த பிரெட் எடுத்து வச்சிரு எனக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மேட்டரை பூர்ணிமா ஏன் அது கூட அவங்க செஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ரவீனா மேக்கப் பண்ணுறப்ப கூட என்னையே தான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க, அவங்க வந்து எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக அர்ச்சனாக்கு எதாவது செய்யணும்னா கூட நம்ம தான் அங்கே போய் செஞ்சுட்டு வரணும், அவங்க வந்து எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பினா மாயாக்கு அர்ச்சனா தாங்க ஃபேஸ் பேக் போட்டு விடுறாங்க. எவ்வளோ கான்ட்ராடிக்டரியாக இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுக்கு தேவைனா மட்டும் நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க, தேவையில்லாதப்போ என்ன பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க இந்த கேங். இன்னொரு இஷ்யூ போயிட்டு இருக்காங்க என்னன்னா, வழக்கமாக தினேஷ் வந்து சாமானம் எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிருவாராம். பட் இன்னைக்கு அவர் பண்ண காணோம். அதை வந்து அர்ச்சனா கேட்குறாங்க தினேஷ் கிட்ட, ஏன் நீங்கள் ஊற வைக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் கழுவியே வச்சுட்டு இருப்போமா நாங்களே அப்படின்ற மாதிரி அவர் கலாய்க்கிற மாதிரி பேசுறாரு. இந்த கான்வர்சேஷன் அப்படியே மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கப்போ கடைசியாக அர்ச்சனா என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் ஒருத்தர்கிட்டே விட்டுற வேண்டியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு vijay அந்த பக்கம் இருந்து அந்த மாதிரிலாம் விட்டுருந்தா நீங்க அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு பாயிண்டா அங்கே பதிவு பண்றாரு. அந்த சீன் அங்கே கட் பண்ணி கேமராவை இன்னொரு பக்கம் திருப்பினா மாயான் பூர்ணிமா பேசிட்டு இருக்காங்க. பூர்ணிமா கிட்ட மாயா என்ன சொல்றாங்கன்னா, நீ விஷ்ணுவை கல்யாணம் பண்ணா கூட நான்லாம் கல்யாணத்துக்குலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மாயாக்கு வந்து விஷ்ணுவை சுத்தமா பிடிக்கவே இல்லையாங்க. அண்ட் மாயா என்ன சொல்றாங்கன்னா, லாஸ்ட் வீக் ஃபுல்லா விஷ்ணு வந்து உன்னை ஹீல் பண்றதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு உடனே பூர்ணிமா பரவாயில்ல, எது எதுக்கோ யூஸ் பண்ணிக்கிட்டாரு, ஹீல் பண்ணதுக்கு தானே, இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மேரேஜ் பத்தி பூர்ணிமா சொல்றாங்க என்னன்னா, மெச்சூரிட்டியே டிஃப்ரெண்டா இருக்குங்க, இவங்க கூடலாம் எப்படி உயிர் வாழ்றது அப்படின்னு கேட்குறாங்க. யார் யாரை பத்தி சொல்றாங்க பாத்தீங்களா? இன்னைக்கு எபிசோட்ல KAMAL சாரே சொல்லியிருப்பாரு பூர்ணிமா கிட்ட என்னன்னா, நம்ம பேசுறது என்ன பேசுறோன்றது தெளிவாக இருந்துட்டு தான் மற்றவங்க கிட்ட பேசணும், சும்மா போய் உளரக்கூடாது அப்படின்ற சென்டென்ஸ்ல சொல்லியிருப்பாரு. இவங்க இப்போ மெச்சூரிட்டி பத்தி பேசிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க Friday happenings. Next Kamal sir வராருங்க. வந்துட்டு ஃபுல்லாக அந்த மீட்டிங் பற்றி தான் பேசிட்டு இருக்காரு. அவங்க சொன்னதில் எதை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, எதை விடுறீங்க, அண்ட் உங்களோட டிரைவிங் ஃபோர்ஸ் பற்றி சொல்லுங்கன்னு ஒரு டாபிக் போச்சு. அப்புறம் அவர் கிளம்புறாரு. அண்ட் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு கிளம்புறாருங்க அவர். சரி, இப்போ KAMAL சார் பேசினதுல இதெல்லாம் ஹைலைட்டான பாயிண்ட்ஸ்ன்றதை நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் விசிட் எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி KAMAL சார் எல்லார்ட்டையும் கேட்குறாரு. அப்போ ஒரு ஒருத்தரும் இல்லை ஆன்சர் பண்ணுறாங்க. அப்போ தினேஷ் என்ன சொன்னார்னா, அவங்க அம்மா டான்ஸ் ஆடலாம் நான் பார்த்ததே இல்லை சார், நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது நல்லா இருந்துச்சுங்க. அண்ட் மணி எந்திரிச்சு ரவீனா ஆன்ட்டி பேசினதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல சார், மற்றபடி எல்லாமே ஓகே தான் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொன்னார். அண்ட் அர்ச்சனாவும் என்னோட பேரண்ட்ஸ்லாம் பிக் பாஸ் கூட தீவிரமான ஃபேன் சார், அவங்களும் இந்த ஸ்டேஜில் கூப்பிட்டு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. விஷ்ணு எந்திரிச்சு தங்கச்சி தான் அட்வைஸ் பண்ணுறாங்க சார், அதான் லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாரு. அது KAMAL சார் நம்ம நிலமை அப்படி இருக்குன்னு சொல்லி கலாய்ச்சி விட்டார் விஷ்ணுவை. உங்க எல்லாருக்கும் ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக் ஒன்று சொல்றாங்க. என்னன்னா, ஒரு டூ டேஸ் பேக் தினேஷோட அப்பா வந்து மாயா கிட்ட நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க மதுரையிலும் கேட்டப்போ அவங்க எலிஸ் நகர்னு சொன்னாங்க. நம்ம மேப்ல தேடி பார்த்தாலும் எலிஸ் நகர் ஒன்றும் எங்கேயும் காட்டுக்குள்ளாரெல்லாம் இல்லைங்க. ஆனால் இன்னைக்கு மாயா ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா வந்திருக்கவே தேவையில்லைன்ற மாதிரி தோணுச்சான். ஏன்னா அவங்க அம்மா காட்டில் இருந்து நாலு கிலோமீட்டர் நடந்து வரணுமா, அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி டாக்ஸி பிடிச்சி பஸ்ஸு பிடிச்சி ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வரணும். ஸோ ரொம்ப ட்ராவல் இருக்கும் சார். ஸோ அதனால நான் வர வேணாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்களும் மேப்பில் போட்டு செக் பண்ணி பாருங்க, எலிஸ் நகர் மதுரையில் எங்கே இருக்குன்னு. அந்த லொக்கேஷன் எங்கேயாச்சும் காட்டுக்குள்ளார காமிச்சா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் செக் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரவீனா அம்மா வரலன்னு சொல்லிட்டு அழுந்துட்டு இருக்காங்க. அண்ட் நிக்சன் எனக்கு ஜாலியாக இருந்துச்சு சார், பட் ஆனால் இவர் எதுக்கு வந்தாருன்னு தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. எட்டு மாசமா இவர்கிட்ட பேசவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாரு நிக்சன். அதுக்கு KAMAL சார் அம்மா அவங்களை ஏதோ பிளாக் பண்ணியிருக்காராமே அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காரு. போறப்ப சொல்லிட்டு போலன்னு கேட்டார் சார், இவர் பிளாக் பண்ணிட்டா எங்கேருந்து நான் போய் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நிக்சன் சொல்றாரு. அது KAMAL சார் ஏன் நேரில் போய் கூட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு மடக்கிட்டாரு நிக்சனை. அப்புறம் பேரண்டிங் பற்றி ரொம்ப நேரம் KAMAL சார் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு அண்ட் லைஃப் லெசன்ஸும் கொடுக்குறாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டாப்பிக்கா வெளியில இருந்து சொல்லலாம், உள்ளார வந்து பாருங்க அப்போதான் தெரியும் நிறைய பேர் சொன்னீங்க. சில பேர் சொல்லாம மூடி மறைச்சிட்டு இருந்தீங்க ரவீனா மாதிரி. அது ஏன் அப்படி நினைச்சீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு ஒருத்தர்கிட்டயா கேட்குறாரு. அண்ட் அவங்க சொன்னதில் எது எடுத்துப்பீங்க எது எடுத்துக்க மாட்டீங்கன்னு கேட்குறாரு. விக்ரம் வந்துச்சு சார் எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காதுன்னு சொன்னது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது KAMAL சார் கிராஸ் பண்ணி நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சூப்பராக சொன்னாருங்க KAMAL சார். மாயா எந்திரிச்சு இதை சம்மந்தமெல்லாம் முளர்றாங்க. அது KAMAL சார் கிராஸ் பண்ணி எது ஏற்புடையது இல்லாமல் இருக்குது அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப நம்பாதன்னு சொன்னாங்க சார், அது என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அவங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து யாரையுமே ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன்னு அப்படின்னு ஆட் பண்ணுறாங்க மாயா. அது KAMAL சார் இது வந்து காம்படிஷன், ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வெளியே போய் பார்த்துக்கோங்கன்னு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. பூர்ணிமா எந்திரிச்சு KAMAL சார் திட்டுறப்பெல்லாம் ஏன் டிசப்பாயிண்ட் ஆகிற வீக்கெண்ட்ஸில், அது என்னன்னு யோசி அப்படின்னு சொன்னாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு KAMAL சார் நான் திட்டி பார்த்துருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு ஒரு ஸ்லாங்கில் கேட்டார் பாருங்க. தேட்டரில் ஒரு மாஸ் சீன் பார்த்த மாதிரி தாங்க இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஆடியன்ஸ் கிளாப்ஸ் அண்ட் சவுண்ட்ஸும் பயங்கரமாக இருந்துச்சுங்க. அண்ட் பூர்ணிமோட அண்ணா சொன்னதையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. என்னன்னா சார் எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காத அப்படின்னு சொன்னார் அண்ணா, அது என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க பூர்ணிமா. அதுக்கு KAMAL சார் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியராக இருக்கணும், பேச ஸ்டார்ட் பண்ணிட்டு கருத்து தேடக்கூடாது அப்படின்னு சூப்பராக அட்வைஸ் கொடுத்தாரு பூர்ணிமாக்கு. ரவீனா அந்த ஸ்பாய்லர்னு சொன்னதை அக்செப்ட் பண்ணிட்டு மணி கூட ஏன் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற, நைட்டில் தூங்காமல் ஏன் அப்போ பாரு பேசிட்டே இருக்க மணி கூட, மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட பேசினா மணி கோச்சு போறா, ஏன் மற்றவங்ககிட்டலாம் பேசவே மாட்டிருக்க அப்படிலாம் கேட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி ரவீனா KAMAL சார்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது KAMAL சார் நீங்கள் அப்படியே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க ரவீனா. அந்த கரன்சி மேட்டர் பற்றி எடுத்து வைக்கிறாங்க. என்னன்னா எனக்காக அவர் ஸ்டாண்ட் பண்ணலன்ற மாதிரிலாம் சொன்னாங்க சார், பட் அதை நான் கம்ப்ளீட்டாக அப்போஸ் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் பேசுகிறப்போ அவர் வந்து எந்திரிச்சு கிராஸ் பண்ணி உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அதை அவர் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி மணிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ரவீனா பேசிட்டாங்க. அதுக்கு மணிக்கு ஹாப்பி ஆயிடுச்சுங்க. KAMAL சாரும் அதுக்கு ஆட் ஆன் பண்ணுற மாதிரி நிறைய விஷயத்த சொல்கிறாரு. அவரோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. அது நம்ம சொன்னால் நல்லா இருக்காது, அவர் சொல்கிற ஸ்லாங்லேயே கேட்டால் தான் அதோட இம்பாக்ட் நமக்கு கன்வே ஆகுங்க. அந்த பிரேக்கில் ரவீனா அந்த ரிங்கை மணிகிட்ட ரிட்டர்ன் பண்ணுறாங்க. பட் மணி இப்போதைக்கு வேணாம் வச்சுக்கோன்னு திருப்பி கொடுத்துட்றாரு. மாயா பூர்ணிமா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா விக்ரம்க்கு நம்ம கெடுதல் பண்ணிட்டோமா, அதை அவர் ரியலைஸ் பண்ணிட்டாராமா அப்படின்னு ஒரு மாதிரி ஸ்லாங்ல பேசுகிறாங்க மாயா. அதுக்கு பூர்ணிமா அவர் உங்களை சொல்லலைங்க, ஜென்ரலாக தான் சொல்லியிருக்காரு, அண்ட் நம்ம வெளியே போனதான் என்ன நடக்குதுன்னு நமக்கு எக்ஸாக்டாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க பூர்ணிமா. அதுக்கு மாயா இல்லை நான் அவங்ககிட்டலாம் பேசுறதே ஸ்டாப் பண்ணிட்டேன், அவங்க தங்கச்சி வந்துட்டு போன அப்புறமா அவங்க சொல்கிறலாம் நம்மள தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மாயா அவங்களே எடுத்துக்கிறாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்கள தான் சொல்கிறாங்க.
Poornima again and again it's not about you அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. பிரேக் முடிச்சுட்டு KAMAL சார் வராரு. வந்து காமனான டெம்ப்ளேட்டாக பேசுறாருங்க. என்னன்னா ஆறு சீசன்லையும் இல்லாத பவுன்ஸ் பேக் இந்த சீசனில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல எல்லா சீசன்லையும் பேசுற மாதிரி இப்பயும் பேசுறாரு. அப்போ விக்ரம் பேசினதா நமக்கு செட்டே ஆகலைங்க. என்னன்னா அவர் இந்த வீட்டில் எதுவுமே பண்ணவே இல்லைங்க இது வரைக்குமே. பட் மற்றவங்களை கம்பேர் பண்றப்ப ஜென்யூனா டீசெண்டாக இருந்திருக்காரு, எக்ஸப்ட் பிரதீப் இஷ்யூ. ஸோ அவர் இது வரைக்கும் இருந்ததே பெரிய மேட்டர் தான். அவர் வந்து என்ன பவுன்ஸ் பேக் பண்ணாரோ தெரியல, அதை பற்றி அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் மணி சார், எனக்கு டான்ஸ் தான் ஒரு டிரைவிங் ஃபோர்ஸே, எப்போவுமே காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து டே ஃபுல்லாகவே எனக்கு டான்ஸ் தான் அப்படின்னு சொல்றாரு. KAMAL சார் நக்கலா உண்மையாகவே டான்ஸ் தானா அப்படின்னு கேட்குறாரு. அவர் இன்டெரக்டாக என்ன கேட்குறாருன்னா ரவீனா இல்லை உங்களோட டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படின்னு கேட்குறாரு. அது அவருக்கு புரியல. பட் ஆடியன்ஸ்க்கு புரிஞ்சு எல்லாருமே சிரிச்சு கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ரவீனா கரெக்டாக சொன்னாங்க, என்னோட டிரைவிங் ஃபோர்ஸ் மணி தான் சார் அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அந்த மேட்டரை சொல்லிட்டு அடுத்த சென்டென்ஸ் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. KAMAL சார் அங்கே ஒரு தக் லைஃப் பண்றாரு, நீங்க சொன்னது கேட்கல, இன்னொரு டைம் சொல்லுங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக பேசிட்டு இருக்கப்போ அர்ச்சனா அண்ட் விஷ்ணு சூப்பராகவே பேசினாங்க. ஃபர்ஸ்ட் அர்ச்சனா என்ன சொல்றாங்கன்னா, பாஸ்ட்டை சேஞ்ச் பண்ண முடியாது, ஸோ நம்ம கிட்ட இருக்கிறது ப்ரெசென்ட் மட்டும்தான், நான் அதை எப்படி விளையாடணுமோ அப்படி கரெக்டாக விளையாடிட்டு இருக்கேன், அதான் என்னோட டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நல்லாவே இருந்துச்சுங்க கேட்கறதுக்கு. அண்ட் விஷ்ணு என்ன சொல்றாருன்னா, சார் இந்த ஹண்ட்ரட் டேஸ்மே எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி தான், இங்கே நான் இருக்க ஒவ்வொரு நாளுமே என்னோட ஃபியூச்சரை டிசைட் பண்ணும் அப்படின்னு ஒரு மாதிரி சென்டிமெண்ட்லாக எமோஷனலாக கனெக்ட் ஆகிற மாதிரி பேசினாரு. நல்லாவே பேசினாருங்க. பூர்ணிமா ஓரளவுக்கு நல்லா தான் பேசினாங்க. விஷ்ணு சொன்ன கண்டெக்ஸ்டே அவங்க வேற டேர்ம்ல மாற்றி சொன்னாங்க. சார் இது வந்து எனக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒவ்வொரு நாள் எந்திரிக்கிறப்பையும் நம்ம பிக் பாஸ் வீட்டில் இருக்கோம்னு நினச்சிக்குவேன், ஸோ எனக்கு அந்த அதுவே டிரைவிங் ஃபோர்ஸாக ஆக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிக்சன் ரொம்ப ஓப்பனாக பேசினாருங்க. என்னன்னா சார் நான் இங்கே ஒவ்வொரு நாள் இருக்கிறதுக்குமே எனக்கு பே பண்ணுறாங்க, இது வந்து என்னோட வேலை, ஸோ நான் எப்போவுமே சோர்வாலாம் இருக்க மாட்டேன், அதுதான் என்னோட டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சூப்பராக பேசினாருங்க. வழக்கம் போல KAMAL சார் சூப்பராக பேசி இந்த எபிசோட முடிக்கிறாரு. என்னன்னா என்னோட டிரைவிங் ஃபோர்ஸ் மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டா அடுத்த சீசனுக்கும் நான் தான் வருவேன்ற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ரவீனா உங்க குழப்பம் ஃபுல்லாக தீரணும்னா ஸ்டோர் ரூம்ல போய் பாருங்க, அதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு குழப்பம் தீரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. அது என்ன சர்ப்ரைஸ்னு பார்த்தா ரவீனாவோட அம்மா அங்கே இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே எல்லா ஆடியன்ஸ்க்கும் எப்படி இருந்திருக்கும்னா, அப்பாடா எப்படியோ மணியோட லவ்க்கு என்ன சொல்ல போறாங்கன்றதான் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பட் அங்கே நடந்ததே வேறங்க. அவங்க எதை பற்றியுமே பேசவே இல்லை, மொக்க தான் கொடுத்துட்டு போனாங்க எல்லாருக்குமே, இன்க்ளூடிங் ரவீனா அண்ட் மணிக்கு. வெளியே விக்ரம் அண்ட் மணி பேசிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் விக்ரம் வந்து ஒரு விஷயத்தை டீகோட் பண்ணி திங்க் பண்றாருங்க. But it's too late. First matter என்னன்னா, நான் பேசுனது கிளாப்ஸ் பண்ணாங்க பாத்தியா அப்படின்னு சொன்னாரு. அண்ட் மாயாக்கு எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நம்பாதீங்கன்னு அவங்க அக்கா அட்வைஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்போதான் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. எங்க எயிட்டி ஃபைவ் டேஸ் ஆக போது இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் யோசிக்கிறீங்க. எனிவேஸ் அவர் தான் நாளைக்கு எலிமினேட் ஆக போறாரு. போறப்போ ஒரு நல்ல இமேஜோட போட்டோம். பட் பிரதீப்க்கு ரெட் கார்டு தூக்குனதை மக்கள் என்னைக்குமே மன்னிக்க மாட்டாங்க. ரவீனோட அம்மா வந்தப்புறம் ரவீனா ஹாசினியாவே மாறிட்டாங்க. ரவீனோட அம்மா மணியை பார்த்து மாஸ்டர்னு கூப்பிட்டாங்க. அதை வச்சு அர்ச்சனா தினேஷ் வச்சு செஞ்சுட்டாங்க மணியை. எல்லாரும் இருக்கப்போ அர்ச்சனா மாஸ்டர் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ட் ரவீனோட அம்மா அந்த எக்ல உட்கார போறப்போ தினேஷ் இதோ அங்கதான் மாஸ்டரும் ரவீனா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி அங்க ஒரு ஸ்கோர் பண்றாருங்க. நான் யாருக்கும் எந்த அட்வைஸும் கொடுக்கல, மெயினா ரவீனாக்கும் எந்த அட்வைஸும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரவீனோட அம்மா நம்ம எல்லாருக்கும் மொக்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு எபிசோட்ல பெருசா பேசிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. ப்ரோமோ பார்த்து ஏமாந்ததான் மிச்சம். அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் CommonMan. Bye bye.